ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி காலையிலே நம்ம வந்து கோவிலுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து Sunday vlog தான் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி நிறைய என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். நாங்கள் சொன்ன மாதிரியே நம்ம சேனலில் வீக்லி த்ரீ வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வீடியோலாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? நூறு சென்மம் வேணும் அதை.
நாங்கள் இன்றைக்கி சடையப்பர் கோவிலுக்கு தான் காலையிலே கிளம்பி வந்துட்டோம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து சடையப்பர் கோவிலுக்கு வந்துட்டு எப்பயுமே நம்ம நார்மலாக அந்த பாட்டிக்கிட்ட தான் வாங்குவோம். அதே மாதிரி பாட்டிக்கிட்டே கதம்பம் எலுமிச்சம்பழம் எல்லாம் வாங்கிட்டு சாமி கும்பிட்றதுக்காக கோவிலுக்குள்ளே கிளம்பியாச்சு. அப்புறம் சாமி கும்பிட்டு சிறகு அடிச்சுட்டு அப்புறம் கயிறு வாங்கிட்டு வந்துட்டு இங்கிட்ட வந்து உட்காந்துக்கிட்டு கோயிலெலாம் சுற்றிட்டு நல்லா பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே வந்து உட்காந்து கயிறு கட்டவும் ஆரம்பிச்சாச்சு. இந்த கோவிலில் குழந்தைங்களுக்கு சிறகடிக்கிறது தான் ரொம்பவே ஃபேமஸ். இங்கே நிறைய குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு வந்து எல்லாருமே சிறகடிச்சு குழந்தைங்களுக்கு தாயத்து கயிறு எல்லாமே வாங்கி கொடுத்து போட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னால் நான் இங்கே வந்து கயிறு போட்டிருந்தேன். நான் அது வந்து பிஞ்சு போச்சு. சரின்னு சொல்லிட்டு புதுசாக மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கட் பண்ணி போட்டு புதுசு நானும் மாமாவும் கயிறு மாற்றிக்கிட்டோம். மாமா வேறு நான் உனக்கு எவ்வளோ அழகாக கட்டி விட்ருக்கேன், நீயும் தான் கட்டி விட்ருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படி நாங்கள் கோயிலுக்கு வெளியே வந்து அந்த கோபுரம் தெரியிற மாதிரி ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தா உள்ளே வச்சு நின்னா ஒன்றுமே தெரியலை. சரின்னு சொல்லிட்டு வெளியே நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே திரும்பி ரிட்டன் கிளம்பியாச்சு. போகிற வழியில் ஒரு இளநீ கடையை பார்த்தோமா, அங்கே இளநீ குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஸ்டாப் பண்ணி இளநியும் ஒன்று வெட்டி குடிச்சிட்டு தம்பிக்கு வந்து அந்த தேங்காய் மட்டும் நல்லா நைஸாக இருந்துச்சா அதை மட்டும் எடுத்து ஊட்டி விட்டு அதுக்கப்புறம் திரும்பி நாங்கள் ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு கிளம்பிட்டு தான் நான் வந்து துணி துவைக்கணும், நிறைய வேலை இருந்துச்சு. காலையில் சீக்கிரமாக கிளம்புனதுனால துணி துவைச்சி போட்டு போக முடியல. இது வந்து இப்போ எலெக்ஷன் டைம்லேயே, அதனால வந்து யாரோ ஒருத்தங்க வந்தாங்க ஓட்டு போட சொல்லி கேட்டுட்டு, அப்புறம் அவங்களையும் பார்த்து அப்படி வீடியோ எடுத்துகிட்டு எல்லாத்துக்குமே வணக்கம் சொல்லிட்டு போயிட்டாங்க அவங்க. அதுக்கப்புறம் நான் துணியை கொண்டு போய் காய போட்டு, இப்போல்லாம் என்னென்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே ஏதாவது என்னடா ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இருக்கும் போல். என் கூட சேர்ந்து மாமாவும் அப்படி மாறிட்டாங்க. அப்புறம் போய் தம்பிக்கு மாமாவுக்கு எனக்கு எல்லாத்துக்கும் ஸ்நாக்ஸு பால் பாக்கெட்லாம் வாங்கிட்டு அப்புறம் அப்படியே திருப்பி ரிட்டர்ன் வந்தாச்சு. வந்து கொஞ்ச நேரம் வந்து வீட்டில் உட்காந்துருந்தோம். ஏன்னா மார்க்கெட் வேறு ஈவினிங் போல் போகணுமா. மாமா வந்து இந்த ஸ்னாப்சாட்டில் காமெடியான ஃபோட்டோ கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் வச்சு என்னை வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரியான ஃபன்னாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து பேசிட்டு அப்புறம் நல்லா சூடாக டீ போட்டு பிஸ்கட் தொட்டு சாப்பிட்டு அப்புறம் ஸ்நாக்ஸு சாப்பிட்டு அப்புறம் நாங்கள் வந்து சும்மா உட்காந்துட்டு இருந்தோம். தம்பிக்கு என்னை பார்த்தா எப்படி தான் தெரியும்னே தெரில. ஏதாவது ஒரு பொருள் கையில் கிடச்சிது அப்படின்னா அதை வந்து அதை வச்சு என்னை அடிக்கிறது தான் அவனுக்கு வேலையே. அவங்க அப்பாவை தொட்டு கூட பார்க்க மாட்டான், என்னை வந்து வெளுத்தெடுத்துருவான், அது ஏன்னே தெரில. அப்புறம் இந்த சண்டே வந்து எங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சரி மார்க்கெட் போயிட்டு வந்துட்டு மாமா கொண்டு போய் விட சொன்னேன். அப்புறம் மார்க்கெட்லாம் போயிட்டு என்னென்ன காய்கறி தேவைப்படுதோ அதை மட்டும் வாங்கினோம். ஏன்னா போன வாரம் வந்து நாங்கள் மார்க்கெட் போகவே இல்லை. பத்மினி கார்டனில் ரோபோ எக்ஸ்போ போட்டிருக்காங்கன்னு சொல்லவும் அங்கே கிளம்பிட்டோம் மார்க்கெட்டுக்கு போகாமல். அதனால் இந்த வாரம் வந்து சேர்த்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டுக்கு போய் காய்கறிலாம் வாங்கி வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். தம்பி சரியான ஆட்டம். அதில் இப்போ பாருங்களேன் என்னெல்லாம் பண்ணுறான் அப்படின்ட்டு. தம்பி கட்டில் ஏறி நல்லா புசு புசுன்னு இருக்கவும் விளாண்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் எங்கள் அக்காவை வரேன்னு சொல்லியிருக்கவும் எங்கள் அம்மா வந்துட்டு கால் பண்ணாங்க எங்கள் அக்காவுக்கு. எங்கள் அக்கா பாதி தூரம் வந்துட்டா அப்படின்னா அப்புறம் என் தம்பி போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி போய் கூட்டிகிட்டு வந்தான். எங்கள் அக்கா வந்து பின்னால் கொஞ்ச நேரம் கழிச்சு வருவாள். அப்புறம்.
ஸ்டைலாக படுத்துக்கிட்டு.
இப்ப டம்முன்னு விழு. பிடிக்க வரணும், பிடிப்போம். அப்பாடி.
ஐயா அம்மாடி போச்சுடா, என்னடா சுத்திட்டு கிடக்குறீங்க?
இப்ப இப்ப விழு. அங்க பத்தியா நீச்சல் அடிக்க வரல அவ்வளவுதான்.
ஆ அம்மாடி அப்படி வேணும்னேம்மா இதெல்லாம்.
இப்ப விழு, இப்ப விழு, டம்முன்னு இப்ப விழு.
ஐயோ மண்டு.
இங்க இருந்துகிட்டு எங்க போய் விழுவான் பாரு.
ஏ அதான் இந்தாடா, இங்க திரும்ப
விழு, விழு.
எப்படி
டயர்ட் ஆயிடுச்சு, டயர்ட் ஆயிடுச்சு.
எந்திரிக்க கூட முடியல.
ஓயாம விழுந்தா ஒரு நேரம் அடிபட்டாதான் தெரியுது உங்களுக்கு. ஒரு நேரம் பட்டாதான்
அது முடிக்க ஆடாங்க நானா பார்த்தீங்களா?
அதான்
ஏ
விழுந்துடாத அங்க போய்.
எங்க எதுக்கு போறானே தெரிய மாட்டேங்குது.
இவ்வளவுதான் வேண்டாம்.
யோசிச்சுக்கிட்டே அலையுதான். அதான் எனக்கு பயம், விழுந்துருவானோ விழுந்துருவானோன்ட்டே தோணிட்டு இருக்கு.
இல்ல அடிபட்டுருமோ அப்படின்னு யோசிச்சுட்டு அப்படியே போறான்.
இங்க விழுந்த ஏய் எங்க வந்துட்டு எப்படி விழுறா பாருங்க.
சரியான வண்டி இது. இது என்ன வண்டி இது? இது இது என்ன வண்டி இது? என்ன வண்டி இது? இது இது என்ன வண்டி இது?
இங்கடா குச்சம் கட்டின கையை காணணும் பாக்க.
கும்பிடுதியா? ம் ம் இங்க ஆடுது. சாமி வருது, சாமி வருது, சாமி வருது. ஆடுங்க. சாமி கும்பிடுதியா? ம் ம் எப்படி வரு?
எப்படி பாருங்க.
தங்க மயிலே, அழகு பிள்ளையாமா, அழகு பிள்ளையாமா. மாமாக்குள்ளது அது, மாமாக்குள்ளது.
வச்சிருமா தேடுறான் மாமா எங்க.
மாமா இல்ல, மாமா இப்ப வருவான், வெளியே போயிட்டான். மாமா வருவான். மாமா வண்டியில போயிருக்கான், வருவான் இப்போ. வாயில ஏதோ போட்டிருக்கான், என்னன்னு தெரியல.
அந்த இதுன்னு நினைக்கேன்.
பெட்டிக்கிறியா?
பெடிகிரியில வாங்க பாருங்க திருப்பி திருப்பி.
தங்க மயிலு, தங்க மயிலு சாமி கும்பிட்டுருச்சு.
அறிவு அறிவு அறிவு, சாமி கும்பிடுமா?
தங்க மயிலு, அழகு மயிலு.
எப்படி பார்த்தீங்களா தெரியுதுமா. இது வேணாமா, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
சாமி கும்பிட்டு, சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க. அழகு, ஆ ஆ என்ன அழகு.
நம்ம பண்றதெல்லாம் பாக்குறான்ல, தொட்டுக்குவோன்னு தெரியுது
அதான் அதனால அது தொட்டு கும்பிடணும்னு. சாமின்னா இப்ப தொட்டு கும்பிடணும்.
அப்படின்னு தெரியுது பாருங்க. என்னம்மா என்னம்மா செயினா? மாமாவதாட்டு இருக்குமா? ம்.
குபேரர்.